கீழ்த்தரமான பேச்சை கேட்கும் பொழுது நீங்கள் கேட்பீர்கள் சொன்னவரிடம், அப்படியா, எந்த கழுதை அப்படி பேசியது, எந்த பொறுக்கி அப்படி பேசியது, எந்த நாய் அப்படி குரைத்தது, எந்த கீழ்த்தரமான ஒரு ஜென்மம் இப்படி பேசியிருக்கிறது என்றெல்லாம் நீங்கள் கேட்பீர்கள். உண்மைதானே? ஆம், இப்படி பேசியதற்கு நாம் அவர்களை எந்த அளவிற்கு கீழ்த்தரமான ஒரு ஜென்மமாக கருதுவோம் என்று நீங்கள் எண்ணுவீர்களோ அதைவிட கீழ்த்தரமாக ஒரு ஜென்மம் பேசுவதென்றால் அதனை நீங்கள் எப்படி அழைப்பீர்கள்? அந்த ஜென்மத்திற்கு என்ன பெயர் கொடுப்பீர்கள்? அதற்காக ஒரு வெறி நாயை நாம் கீழ்த்தரமாக்கிவிடக்கூடாது. நாய் நல்ல நன்றியுள்ளது, அது வெறி பிடித்தால் மட்டுமே சில கீழ்த்தரமான வேலைகளை செய்யும். ஆனால் வெறி பிடிக்காமலே காலத்திற்கும் வெறி பிடித்தவரைப் போலவே குரைத்து கொண்டிருக்கின்ற ஒரு ஜென்மம் இருக்கிறது என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட ஒரு ஜென்மமாக இருக்க முடியும்? ஆம், இப்படிப்பட்ட பேச்சை எந்த ஒரு நிதானமுள்ள மனிதனும் பேச மாட்டான். அப்படித்தான் சிலர் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பாஜகவைச் சேர்ந்த ஒரு பிரதம அமைச்சர் என்று கூறிக்கொள்கின்ற ஒரு நபர் எப்படிப்பட்ட ஒரு தன்மையில் பேச வேண்டும்? அதிலும் குறிப்பாக மக்களிடம் வாக்கு சேகரிக்கின்ற ஒரு பேச்சாக இருக்குமானால் அதில் எவ்வளவு பொறுப்புடன் அந்த பேச்சு இருக்க வேண்டும்? இப்படியெல்லாம் ஒரு விதிமுறைகள் இருக்கின்றன. இந்த விதிமுறைகளையும் சிலர் மீறுவார்கள், சில கயவர்கள், சில காவாலி பயல்கள், சில பொறுக்கி ஜென்மங்கள், சில புறம்போக்குகள் மீறும் என்பதற்காகத்தான் தேர்தல் ஆணையம் சில விதிமுறைகளை வகுத்திருக்கிறது. இதற்குள் நீங்கள் பேச வேண்டும் என்று அது விதிமுறைகளை வகுத்திருக்கிறது. அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டு பேச வேண்டும். மக்கள் கூட்டங்களை மோதவிடாமல் இருப்பதற்கான வழிமுறைகளில் நீங்கள் பேச வேண்டும். கலவரத்தை தூண்டிவிடாமல் நீங்கள் உங்கள் பேச்சு அமைய வேண்டும் என்றெல்லாம் சில விதிமுறைகளை அவர்கள் வகுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த விதிமுறைகளை அந்த கழுதைகள் பின்பற்றுகிறார்களா என்றால் இல்லை என்று கூற வேண்டும். அத்தகைய கழுதைகளாக, செவிட்டு கழுதைகளாக தேர்தல் ஆணையம் மாறிவிட்டது. அது தெரிந்த கதை. அந்த செவிட்டு கழுதைகளுக்கு எதிர்க்கட்சிகள் பேசுவது மட்டும்தான் அந்த கழுதைகள் கேட்கும். மற்றபடி ஆளுங்கட்சியில் இருக்கின்ற பொறுக்கிகள் பேசுவதையெல்லாம் அந்த செவிட்டு கழுதைகள் கேட்பதில்லை. இதற்கு பெயர் ஒரு தேர்தல் ஆணையம். அப்படித்தான் படுகிறது. மோடி அவர்கள் ஒரு இடத்திலே பேசுகிறார் தேர்தல் பிரச்சாரத்திலே, என்னவென்று, காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குமானால் இங்கே இருக்கின்ற உங்களிடம் இருக்கின்ற இந்துக்களிடம் இருக்கின்ற சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி அவர்கள் இஸ்லாமியர்களிடம் கொடுத்து விடுவார்கள் என்று ஒரு பேச்சு.
எவ்வளவு பொறுக்கித்தனமான, சல்லித்தனமான, கீழ்த்தரமான, அவமானகரமான ஒரு பேச்சு என்று பாருங்கள். இது கலவரத்தை தூண்டுவது அப்பட்டமாக தெரிகிறது. இவர்கள் கலவரக்காரர்கள். இவர்கள் கலவரத்தை தூண்டுவதே இவர்களுடைய வாடிக்கை, வாழ்க்கை முறை அப்படி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அச்சாரமாகத்தான் இந்த பேச்சு அமைந்திருக்கிறது. ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களின் பிரதிநிதியாக நின்று பேசுவதாக கூறிக்கொண்டிருக்கின்ற ஒரு பிரதமரின் பேச்சு இது என்று சொன்னால் யாரேனும் நம்புவார்களா? பைத்தியக்காரன் கூட நம்ப மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு பைத்தியத்தின் பேச்சாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. தேர்தலில் வெற்றி தோல்வி சகஜம் என்பதை இவர்கள் எடுத்துக்கொள்ள தயாராக இல்லை. காலத்துக்கும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு, ஒரு திட்டத்தோடு, தில்லுமுள்ளுத்தனத்தோடு இவர்கள் கையில் பிடித்து கொண்டிருக்கின்ற ஒற்றை மெஷின் இவிஎம், இதனை வைத்துக்கொண்டு தில்லுமுள்ளுகளை செய்தாவது வெற்றி பெற வேண்டும் என்கின்ற பொறுக்கித்தனத்தை இந்த தேர்தல் என்று நடத்துவதற்கு தேவை என்ன இருக்கிறது? இந்த தேர்தலை தேவையில்லை என்று தேர்தல் ஆணையம் இதை மூடிவிட்டு போய்விடலாம். இந்த பொறுக்கித்தனத்தை செய்வதற்கு இந்த கழுதைகள் எதற்கு? இந்த செவிட்டு கழுதைகளாக இருக்கின்ற இந்த தேர்தல் ஆணையம் எதற்கு? இதை மூடிவிட்டு மக்கள் பணத்தை வீணடிக்காமல் மோடி ஜெயித்து விட்டார் என்று கூறிவிட்டு போய்விடுவதில் என்ன பிழை இருக்க முடியும்? இப்படியெல்லாம் பேசி கலவரத்தை உண்டாக்கி மக்கள் கூட்டத்தை மோதவிட்டு அவர்களுடைய இரத்த ஆற்றை பெருக்கிவிட்டு பல நூறு பல ஆயிரம் உயிர்களை கொலை வாங்கி இவர்கள் கொன்று குவித்துவிட்டு பிறகு ஆட்சியை பிடிப்பது யாருக்கு என்ன லாபம்? அதற்கு இரத்த ஆறு ஓடாமல், கலவரம் நடக்காமல் நீங்கள் இந்த தேர்தல் ஆணையமே, செவிட்டு கழுதைகளே, இந்த தேர்தலையே நடத்தாமல் நீங்கள் அவரிடம் இந்த ஆட்சியை ஒப்படைத்து விட்டு போங்களேன். இதனால் என்ன குடிமொழிகப்பட குடிமொழிகிவிடப் போகிறது? ஆகவேதான் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் தங்களுடைய ஒரு பதிவில் பதிவிட்டிருக்கிறார்கள், மிகவும் அருமையாக, சுருக்கமாக, R I P for election commission. ஆம், இறந்தவருக்கு எப்படி அஞ்சலி செலுத்துவோமோ அப்படி நாம் அஞ்சலி செலுத்திவிட்டு போக வேண்டியதுதான். இந்த தேர்தல் கமிஷன் என்பது செத்து போய்விட்டது, அது இறந்துவிட்டது என்பதாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதற்கு சூடு சொரணை உயிர் இருக்குமானால் அது இந்நேரம் பேசியவரின் காலரை பிடித்து இழுத்து உலுக்கி கேட்டிருக்க வேண்டும். ஏனடா இப்படி பேசுகிறீர்கள்? என்னடா உங்கள் நோக்கம்? எதற்காகவடா நீங்கள் பொறுப்பில் இருக்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்டு செவிடில் அறைந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த செவிட்டு கழுதைகளான தேர்தல் ஆணையம் அதை செய்யுமா? உச்ச நீதிமன்றம் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது.
இந்த அநியாயமான ஒரு தேர்தல், அக்கிரமமான ஒரு தேர்தல், இவிஎம் மோசடி செய்யும் இந்த பித்தலாட்டக்காரர்களின் மூணு சீட்டு பித்தலாட்டம், மோசடி பித்தலாட்டம், சூதாட்டம். இது ஒரு சூதாட்டம். மகாபாரதத்தில் எப்படி சூதாட்டமோ அப்படிப்பட்ட சூதாட்டத்தை மிஞ்சுகின்ற அளவிற்கு இங்கே ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு சூதாட்டத்தை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உலகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த லட்சணத்தில் அதிகாரத்திலிருந்து தன்னை விலக்க முயலுகிறார்கள், சதி செய்கிறார்கள், வெளிநாட்டு சதி என்றெல்லாம் புலம்புகிறார் மோடி அவர்கள். ஏன் எலான் மஸ்க் இங்கே வருவதற்கு மறுத்துவிட்டாரே? அப்பொழுது அவர் புரிந்து கொண்டார், நமக்கு எதிராக உலக நாடுகளே சதி செய்கிறது என்று. ஏன் செய்ய மாட்டார்கள்? ஏன் செய்ய மாட்டார்கள்? இப்படிப்பட்ட அராஜகமான பேச்சை பேசுகிற ஒரு நபர், தலைமைக்கு தகுதியற்ற ஒரு நபர் மீண்டும் வந்துவிடக்கூடாது என்பதிலே இந்திய மக்கள் மட்டுமல்ல உலக நாடுகளும் அதைத்தானே விரும்பும். ஜனநாயக தன்மையற்ற வெறி பிடித்த மக் ஒரு மக்கள் விரோதிகளிடம் இந்த ஆட்சி மீண்டும் போய்விடக்கூடாது என்பதிலே எல்லோரும் கவனம் செலுத்தத்தானே செய்வார்கள். அதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். எலான் மஸ்க் முட்டாளா? உலகப் பெரும் பணக்காரராக உயர்ந்திருக்கின்ற அந்த மனிதர் ஒரு முட்டாளாக இருப்பாரா? எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டிருப்பார். இவர்களின் தகுதி தத்தங்கள், பொய்யர்கள், பித்தலாட்டங்கள் என்பதையெல்லாம் அவர் புரிந்து கொண்டுதான் இந்த பொய்யர்களிடமிருந்து, இந்த துட்டர்களிடமிருந்து தூர விலகி இருப்போம் என்று அவர் தூர விலகி போய்விட்டார். இனி நாடும் அதைத்தான் விரும்புகிறது, இந்த செவிட்டு கழுதைகளான தேர்தல் ஆணையத்தை தவிர.
குஜராத் மாநிலம் சூரத் மக்களவை தொகுதியில் போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்வு செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அங்கு பாஜக.
தமிழகத்தை ஆளுகின்ற திமுக அரசு உடனடியாக இதற்கு எதிராக ஒரு வழக்கை தொடுக்க வேண்டும் உச்ச நீதிமன்றத்திலே. தேர்தல் முடிவுகள் ஜூன் நாலு என்று அறிவிக்கப்பட்டுவிட்டு எதற்காக உடனடியாக பாஜக வேட்பாளர் வென்றார் என்று அறிவிக்க வேண்டிய சூழல் என்ன? அப்படியானால் தமிழகத்திலும் தேர்தல் முடிந்துவிட்டது, எங்களுடைய முடிவையும் உடனே அறிவியுங்கள். எங்களுடைய தேர்தல் முடிந்துவிட்டது, எங்களுடைய முடிவையும் உடனே அறிவிக்க வேண்டும் தேர்தல் ஆணையம் என்பதாக உச்ச நீதிமன்றத்தில் திமுக அரசு வழக்கு தொடுக்க வேண்டும். குஜராத் மாநிலத்தில் சூரத் நகரத்தில் அறிவிக்கப்பட்ட முடிவை எதிர்த்து இது ஒரு முடிவை எட்டுவதற்கு ஏதுவாக இருக்கும். தேர்தல் ஆணையத்தின் முகத்திரையை கிழித்தெறிய வேண்டும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க, எங்கள் வீடியோஸ் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank.